ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹி அபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10 முதல் திருமொழியின் நிறைவு பாசுரம் 10வது பாசுரம் பலஸ்ருதி பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இந்த பதிகம் முழுக்க கண்ணன் பிறந்தான் கண்ணன் பிறந்தான்னு மானசீகமாக திருக்கோட்டியூர் திவ்ய தேசத்தையே ஆயர்பாடியாக கருதி பெரியாழ்வார் யசோதையே யசோதையாக கண்டு நாமெல்லாம் அப்படியே நம்ம மடியிலேயே குழந்தை கண்ணனை அனுபவித்து அவனுக்கு பெயரும் சூட்டி அவன் லீலைகளை அனுபவிச்சு கிருஷ்ணனை தூக்கி இடுப்புல வச்சுட்டு தொட்டில்ல ஆட்டி அப்படியே மார்போடு அணைத்து அவன் நம்ம வயத்துல உதைக்க இடுப்பை இருக்க எல்லாம் கண்ணனோடு உறவாடி உரையாடி எல்லாவித அனுபவமும் கண்டோம் அல்லவா? இப்படி கண்ணன் பிறந்தான்னு கொண்டாடி அனுபவித்த நம்ம சங்கரா தொலைக்காட்சி நேயர்கள், Kavasam Konnect நேயர்கள், இவர்கள் அனைவரும் பெறப்போகிற பலன் என்ன, அதை சொல்வதுதான் 10வது பாசுரம், நிறைவு பாசுரம். இது அப்படியே 4 பகுதிகளாக பிரித்து கொள்ள வேண்டும். முதல்ல எந்த திவ்ய தேசத்தை குறித்து இந்த பாசுரம் பாடப்பட்டது, 2 எந்த விஷயமாக இது பாடப்பட்டது, 3 யார் பாடினார், 4 சொல்பவர்க்கு என்ன பலன். அப்போ எந்த ஊரை குறித்து பாடப்பட்டது, என்ன விஷயம் பாடப்பட்டது, யார் பாடினார், அதை சொல்வோருக்கு என்ன பலன், 4 வரிசையா 4 அடிகளில் பெரியாழ்வார் பாடுகிறார். 10வது பாசுரம் நிறைவு பாசுரம். செந்நெல் ஆர் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. செந்நெலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. இப்ப முதல் அடி, இது எந்த ஊரை குறித்து பாடப்பட்டதுன்னா திருக்கோட்டியூர் திவ்ய தேசம். அதற்கான காரணங்கள் எல்லாமே நாம முன்பே பார்த்தோம். திருக்கோட்டியூர் என்ற திவ்ய தேசத்தையே ஆயர்பாடியாக கருதித்தான் பெரியாழ்வார் அங்கே கண்ணன் பிறந்தான் என்று பாடினார். அப்போ முதல் அடியில அந்த திவ்ய தேசம் திருத்தலத்தை வர்ணிக்கிறார். அது எப்படிப்பட்ட ஊர்னா நிறைய நெற்கதிர்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஊராம். அதான் செந்நெல் ஆர் வயல் சூழ். செந்நெல் அப்படின்னா நெற்கதிர்கள்னு அர்த்தம். ஆர்னா பொருந்தி இருக்கக்கூடிய, நிறைந்திருக்கக்கூடியன்னு அர்த்தம். வயல் என்றால் உங்களுக்கே தெரியும், பேடி ஃபீல்ட்ஸ். சூழ்னா சூழ்ந்து இருக்கக்கூடிய, சென்னலார் வயல் சூழ், நிறைய நெற்கதிர்கள்லாம் வயலிலே நிறைந்திருக்கக்கூடியதான அப்படிப்பட்ட வயல்கள் சூழ்ந்த திருக்கோட்டியூர் திவ்ய தேசம். இப்ப திருக்கோட்டியூர்ல வயல் இருக்கு, அதுல நெல்லு நிறைய இருக்கு. இதை சொல்லி என்னப்பா பிரயோஜனம்னா அதுக்குள்ள ஒரு ரகசியம் இருக்கு. அடியன் திருப்பல்லாண்டு உபன்யாசம் பண்ணும் போதே இதை பற்றி தெரிவித்தேன். அதாவது திருக்கோட்டியூர்ல ஏன் பெரியாழ்வாருக்கு ஈடுபாடுன்னா, திருக்கோட்டியூர்ல தான் செல்வ நம்பி என்ற மகான் இருந்தார். திருப்பல்லாண்டுலையும் அணிகோட்டியர்கோன் அபிமான துங்கன் செல்வனை போல திருமாலே நானும் உனக்கு பழவடியேன்னார். அந்த திருக்கோட்டியூர் செல்வ நம்பிங்கிற மகான் அவர் வெளியூர் போயிருக்கார். அவருடைய தேவிகள் மனைவியார் மட்டும்தான் வீட்டில் இருந்தார். அப்போ வெளியூர்லேருந்து ஒரு சில அடியார்கள் யாத்திரையாக திருக்கோட்டியூர் பெருமாளை சேவிக்க வந்தார்கள். இங்க உணவு கிடைக்குமான்னு விசாரித்த போது இந்த திருக்கோட்டியூர் செல்வ நம்பிங்கிற மகான் இருக்கார். ராமானுஜர் ஆச்சாரியன் திருக்கோட்டியூர் நம்பி வேற, அவர் ராமானுஜர் காலம். இது அடியன் சொல்வது பெரியாழ்வாருக்கும் முன்பு இருந்த செல்வ நம்பி. அந்த செல்வ நம்பி வீட்டுக்கு போங்க, அங்க உங்களுக்கு உணவு கிடைக்கும்னா சரின்ட்டு இந்த யாத்ரிகர்களும் செல்வ நம்பி திருமாளிகைக்கு வருகிறார்கள். செல்வ நம்பியின் தேவியர் மட்டும்தான் இருக்கிறார். ஆஹா, இவர்கள் உணவுக்காக வந்திருக்கிறார்கள் அடியார்கள். ததியாராதனம்னு அடியார்களுக்கு அந்த பிரசாதம் அளிப்பது ரொம்ப விசேஷம். எல்லாரையும் உணவு உண்ண வாருங்கள்னு உள்ளே அழைத்து விட்டார் திருக்கோட்டியூர் செல்வ நம்பியினுடைய மனைவி. ஆனா உள்ள போய் பார்த்தா வீட்டுல அரிசி இல்லை, வேற ஏதாவது நெல்லு கிடைக்குமான்னு பார்த்தார். அடுத்தபடியாக விதைப்பதற்காக விதை நெல் மட்டும்தான் வச்சிருந்தாராம் செல்வ நம்பி. அந்த செல்வ நம்பியின் மனைவி உடனே என்ன பண்ணாராம், அந்த விதை நெல் எல்லாத்தையும் எடுத்து கிடுகிடுன்னு குத்தி அரிசி தயார் பண்ணி அரிசியை சாதம் வடிச்சு வந்திருக்கும் அடியார்களுக்கெல்லாம் உணவளித்து விட்டாராம். அதுக்கப்புறம் வெளியூர் போயிருந்த செல்வ நம்பி 2-3 நாள் கழிச்சு வரார். வந்தவர் அப்புறம் அடுத்து விவசாயம் பண்ணணும், விதையெல்லாம் விதைக்கணும், அதனால விதை நெல் எங்கன்னு பாக்குறார். பார்த்தா காணும். மனைவிட்ட கேட்டாராம், ஏமா இங்க விதை நெல்லாம் வச்சிருந்ததே விதைக்கணுமே, அதெல்லாம் என்ன ஆச்சுன்னு கேட்டாராம். அப்போ மனைவி பதில் சொன்னாராம், அதெல்லாம் ஏற்கனவே விதைச்சுட்டேனேன்னாலாம். என்னம்மா விதை நெல்ல விதைச்சிட்டியா, எங்க விதைச்சேன்னு கேட்டாராம். அதற்கு செல்வ நம்பியின் மனைவி சொன்னாராம், அந்த விதை நெல் அனைத்தையும் வைகுண்டத்தில் விதைத்து விட்டேன். அடியார்களுடைய வயத்துக்கு நாம உணவளிக்கிறோம் என்றால் அந்த ஒவ்வொரு தானியமும் வைகுண்டத்தில் விதைத்ததற்கு சமம். அப்போ திருக்கோட்டியூர்ல அத்தனை நெற்கதிர்கள் வளர்றதுன்னா அதெல்லாம் அறுவடையாகி போய் எங்க போக போறதுன்னா அடியார்களுக்கு ததியாராதனம்னு அடியார்களின் வயிற்றுக்கு போக போகிறது. அப்ப திருக்கோட்டியூர்ல ஒரு தானியம் முளைக்கிறதுனா அது அடுத்து வைகுண்டத்தில் விதைக்கப்பட போகிறதுன்னு அர்த்தம். அதனாலதான் சென்னலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர். எவ்வளவு அர்த்தத்தோட பெரியாழ்வார் பாடியிருக்கார் பாருங்க. ஏன்னா சும்மா வயலை பாடணுங்கிறது பெரியாழ்வாரோட நோக்கம் இல்லை. இதை நாமும் வாழ்க்கையில புரிஞ்சுக்கணும். அடியார்களுக்கு உணவளிப்பது ததியாராதனம்ங்கிறது ரொம்ப முக்கியம். நாமே தினந்தோறும் பெருமாளுக்கு திருவாராதனம்னு பூஜை பண்றோம் பாருங்க. அந்த திருவாராதனம் பெருமாளுக்கு பிரசாதம் கண்டருள பண்ணா மட்டும் பூர்த்தி ஆகாதான். அந்த பிரசாதத்தை ததியாராதனம்னு ஒரு அடியவரோட வயிற்றுல சேர்க்கணும். அதுக்கப்புறம் தான் நாம சாப்பிடணும். அப்பதான் திருவாராதனம் பூர்த்தி ஆகும். அதற்கு பெயர் போன நிறைய நெற்கதிர்கள் நிறைந்த வயல்கள் சூழ்ந்த திருக்கோட்டியூர், அந்த திவ்ய தேசத்தை குறித்து தான் இந்த பாசுரங்கள் பாடப்பட்டன. ஆயர்பாடியில கண்ணன் அவதரிச்சாலும் பெரியாழ்வார் திருக்கோட்டியூரையே ஆயர்பாடியாக கருதித்தான் இந்த 10 பாசுரம் பாடினார். இது முதல் அடி. அடுத்து என்ன விஷயமாக பாடினார்னா வேற என்ன, கண்ணன் பிறந்தான்னு கிருஷ்ணனுடைய அவதாரம் தான். அதான் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை.
மண்ணு அப்படின்னா நிலைத்திருக்கக்கூடியன்னு அர்த்தம். அந்த திருக்கோட்டியூர் திவ்ய தேசத்துல எப்போதும் பெருமாள் நிலைத்திருக்கிறாராம். மண்ணு அப்படின்னா நித்திய சம்பந்தம், எப்போதும் அகலாது இருத்தல்னு அர்த்தம். உடனே ஒருத்தர் கேட்டார், பெருமாள் தான் எல்லா இடத்துலையும் இருக்காரு, அது ஏன் திருக்கோட்டியூர்ல மட்டும் மண்ணு நிலைத்திருத்தல்னு சொல்லணும்னா அதுக்கு காரணம் இருக்கு. ஒண்ணு என்னன்னா, திருக்கோட்டியூர்ல நின்றான் இருந்தான் கிடந்தான்னு மூன்று நிலைகளிலும் பகவான், அங்க நிக்கிற பெருமாளும் இருக்கார், சயனிக்கிற பெருமாளும் இருக்கார், அமர்ந்த திருக்கோலத்திலும் பெருமாள் இருக்கார். அதனால நன்றாக நிலைத்து எழுந்தருளி இருக்கிறார். ரெண்டாவது, பெருமாள் எல்லா இடத்துலையும் இருக்கலாம், ஆனா எல்லா இடத்துலையும் இருக்காருங்கிறத நாம உணர முடியாது. திருக்கோட்டியூர்ல மண்ணு நிலைத்திருத்தல்ங்கிறது என்னன்னா, அவருடைய அந்த டிவைன் பிரசன்ஸ், அவருடைய சாநித்தியத்தை சாதாரண பாமரன் கூட புரிந்து கொள்ளும்படி. அப்ப அவர் மன்னி இருக்கார், நிலைத்திருக்கார், எல்லா இடத்துலயும் இருப்பார். ஆனா அவர் இருக்காருங்கிறத நான் எங்க புரிஞ்சுக்க முடியும்னா திருக்கோட்டியூருக்கு போனா நல்லா புரிஞ்சுக்க முடியும். பசுமாட்டின் உடல் முழுவதும் பால் இருக்கலாம், ஆனா அதை நான் கறக்கணும்னா மடியிலேருந்து தான் கறக்க முடியும். பெருமாள் எல்லா இடத்துலையும் இருக்கலாம், ஆனா அதை அடியேன் உணரணும்னா திருக்கோட்டியூர் போனால் நன்றாக உணரலாம். அதனால மண்ணு பகவான் நன்கு நிலைத்திருக்கக்கூடிய மண்ணு நாரணன். அந்த திருக்கோட்டியூர்ல அவதரித்த பெருமாள் யாருன்னா நாரணன். நாரணன்னா நாராயணன் அர்த்தம். வெயிட் வெயிட், அங்க பெருமாளுக்கு சௌமிய நாராயணன்ங்கிறது பேரா இருக்கலாம், ஆனா கிருஷ்ணன் தானே அவதாரம் பண்ணான். மண்ணு நாரணன் நம்பி பிறந்தமைன்னு பாடுறாரே, நாராயணன் பிறந்ததை இவர் பாடினாரா, கிருஷ்ணன் பிறந்ததை பாடினாரா? அப்கோர்ஸ் நாராயணன் கிருஷ்ணனாக வந்தான் நீங்க சொல்லலாம். ஆனா கண்ணன் பிறந்தான்னா நாம 9 நாளா சொல்லிட்டு இருந்ததெல்லாம் கண்ணன் பிறந்தான்னோம். ஆனா திடீர்னு பாருங்க பாட்டை, மண்ணு நாரணன் நம்பி பிறந்தமைன்ட்டார். அப்ப நாரணன் பிறக்கலையே, கண்ணன் தானே பிறந்தான் அப்படின்னு கேள்வி வரும். இதற்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். நாரணன்கிறது நாராயணன் என்பதனுடைய தமிழ் வடிவம். நாராயணன்னா என்ன அர்த்தம்னா, நாரங்களுக்கு அயனமாக இருப்பவன் நாராயணன். நாரங்கள்னா ஜீவாத்மாக்கள், நாம் அத்தனை பேரும் அனைத்து உயிர்களும் நாரங்கள். அயனம்னா ஆதாரம். நாராயணன் அப்படின்னா நாரங்களாகிய எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் அயனம் ஆதாரமாக இருப்பவன். நமக்கெல்லாம் ஆதாரமாக இருப்பவனுக்கு நாராயணன்னு பேரு. அதனால அந்த பெருமாள் என்ன பண்ணாரா, நான் எல்லோருக்கும் ஆதாரம், எல்லோரையும் தாங்குபவன்னு சொல்லிட்டு இருக்கேன், அதை வைகுண்டத்திலேருந்து தாங்கினா போராது, கிருஷ்ணன்னு கீழே இறங்கி வந்து, அப்போ அவன் நாராயணனாக இருப்பதால் தான் கிருஷ்ணன்னு கீழே இறங்கி வந்து பூமி பாரத்தையும் போக்கி அடியார்களோடு கலந்து பழகி இன்னும் நன்னாவே நம்மளெல்லாம் தாங்கி பிடிக்கணும்னு ஆசைப்பட்டான். அப்ப நாரங்களை அயனமாக இருந்து தாங்கும் பகவான் அதை ஸ்பஷ்டமா உலகுக்கு காட்ட கிருஷ்ணனாக வந்து அவதரித்தான். அப்போ மண்ணு திருக்கோட்டியூரில் நிலைத்திருப்பவனும் நாரணன் எல்லோரையும் தாங்குபவனாக இருப்பதாலே பிரத்யக்ஷமாக கண்ணனாக அவதரித்து நம்மை தாங்கி பிடித்தவனும் நம்பி பிறந்தமை. நம்பினா அனைத்து குணங்களும் பரிபூரணமாக நிறைந்தவன் அர்த்தம். அதாவது வைகுண்டத்துல உள்ள பெருமாளுக்கு என்னென்ன குணங்கள் பவர் உண்டோ அதுல கொஞ்சம் கூட குறையாம, ஆனாலும் பெரியாழ்வார் யசோதை பொங்கும் பரிவோட அவனுக்கு ஆபத்து வரும்னு சொல்லுவா, அது வேற விஷயம். ஆனா சித்தாந்தம் என்னன்னா, நம்பி வைகுண்டத்துல உள்ள பெருமாள் எவ்வளவு கம்ப்ளீட்டா இருக்காரோ, நம்பினா பூர்ணன், கம்ப்ளீட்னு அர்த்தம். அதே மாதிரி அந்த சக்தியும் குணங்களும் ஞானமும் இவன்ட்டையும் கம்ப்ளீட்டா பூர்ணமா இருக்கு. அப்படிப்பட்ட பகவான் அவதரித்ததை பிறந்தமை, அவன் அவதாரம் செய்ததைத்தான் பாடினார். அப்போ தோன்றினமை அவதரித்தமைன்னு தானே சொல்லணும். ஏன் பிறந்தமைன்னு சொல்றாருன்னா அதுக்குள்ளேயும் ஒரு ரகசியம் இருக்கு. பகவான் நினைச்சா கஜேந்திரனை காக்க வந்த மாதிரி கருட வாகனத்துல கூட இறங்கி வந்திருக்கலாம், அல்லது நரசிம்மாவதாரம் போல தூண பிளந்துன்னு கூட வந்திருக்கலாம். ஆனா நாம் கர்ப்பவாசம் பண்ணுவது போல அவனும் தேவகியின் கர்ப்பத்துக்குள்ள கர்ப்பவாசம் பண்ணி வந்தான் இல்லையா, அந்த எளிமையை சொல்லணும் இல்லையா, அதனாலதான் பிறந்தமை. அப்போ அங்கே நிலைத்திருக்கக்கூடியவனான நாராயணனாக நம்மை தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடியவனாக எல்லா குணங்களும் நிறைந்த நம்பியாக இருக்கும் நம்ம கண்ணபிரான் பிறந்தமை கர்ப்பவாசம் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அவதரித்தானே, அந்த வைபவத்தை தான் இந்த 10 பாசுரங்களில் பாடினார். அப்ப திருக்கோட்டியூரை பத்தி பாடினார், கண்ணன் பிறந்தான் என்பதை பத்தி பாடினார். சரிப்பா, பாடினவர் யாருன்னா நம்ம பெரியாழ்வார். மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த, விட்டு சித்தன் விஷ்ணுவை சித்தத்தில் கொண்டவரான நம்முடைய பெரியாழ்வார். அவர் எப்படிப்பட்டவராம்? மின்னு நூல், நூல்னா இந்த இடத்துல பூநூல், யஜ்ஞோபவீதம்னு அர்த்தம். பெரியாழ்வார் நல்ல அந்தணர் குலத்தில் பிறந்து வேதங்கள்லாம் கற்று தேர்ந்தவர், வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிழியறுத்தவர். பெருமாளுடைய அருளாலே கற்காத வேதங்களும் கூட அவருக்கு புரிஞ்சுது என்று அவருடைய வரலாற்றில் பார்க்கிறோம். மின்னு நூல்னா அவருடைய அந்த யஜ்ஞோபவீதம் பூணல் இருக்கே, பளபளன் மின்னுமாம் பிரகாசிக்குமா. ஏன்னா ஒருவன் தூய்மையான அந்தணனான்னு எப்படி தெரிஞ்சுக்கலாமான்னா, முதல்ல அந்த பூணல்ங்கிறது பியூரா இருக்கணுமா, அப்கோர்ஸ் மனசும் பியூரா இருக்கணும். அந்த உள்ள தூய்மையின் வெளிப்பாடு தான் வெளியில உள்ள பூணலினுடைய அந்த தேஜஸாம். அதாவது வெறும் வெளுப்பு நிறம்னு மட்டும் அர்த்தம் இல்லை, அதுல ஒரு தெய்வீக தேஜஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா. ஒரு குலத்துல பிறந்ததுனால மட்டும் ஒருத்தனை பெரியவர் உயர்ந்தவர் அப்படியெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. அவரவருடைய அனுஷ்டானம்னு ஒரு விஷயம் இருக்கு. பெரியாழ்வார் எப்போதும் பகவானை சிந்தித்தார். பட்டர் பிரான் என்று அவரை சொல்வார்கள். நிறைய வேதம் வல்லார்களுக்கு பிரான்னா உதவி செய்தவர், பட்டர் பிரான்னா வேதம் வல்லார்களுக்கெல்லாம் நிறைய அவர் உதவி செய்திருக்கிறார். அப்படியெல்லாம் செஞ்சு செஞ்சு அவருக்கு தேஜஸ் கூடி மின்னு நூல், அவருடைய அந்த யஜ்ஞோபவீதம் பூணல் பார்த்தா ஒரு தேஜஸோட பிரகாசிக்குமா. அப்படிப்பட்ட மின்னு நூல் விட்டு சித்தன், அப்படிதான் மணவாள மாமுனிகளுடைய வியாக்கியானம் இது. ஏன்னா பொதுவாகவே நாம எந்த அர்த்தம் சொன்னாலும் கமெண்ட்ல யாராவது வந்து இல்ல சார் இதுக்கு இப்படி ஒரு அர்த்தம் நான் ஏதோ ஒரு புக்ல படிச்சேன் வாட்ஸ்அப்ல வந்ததும்பாங்க. நமக்கு ஆச்சாரியர்கள் சொல்லக்கூடிய அர்த்தம் தான் அத்தாரிட்டி. அதனால அவர் நிறைய வேதம் வல்லார்களுக்கு கைங்கரியம் பண்ணி பெருமாளை தியானிச்சு அதனால் மின்னு நூல் தேஜஸோடு பிரகாசிக்கக்கூடிய நூலாகிய பூணூலை கொண்டவர். விட்டு சித்தன், சித்தம்னா மனசுன்னு அர்த்தம், விட்டுனா விஷ்ணு, விட்டு சித்தன் விஷ்ணுவையே சித்தத்தில் கொண்டு.
தன் சித்தத்துல எப்போதும் விஷ்ணுவையே தியானிச்சு தியானிச்சு, பொதுவா சொல்லுவா நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய்ன்னு. இவர் என்ன பண்ணார், விஷ்ணுவாகிய கிருஷ்ணனை நினைச்சு நினைச்சு இவர் கிருஷ்ணனாகல, இவர் யசோதையா மாறிட்டார். அப்போ விஷ்ணு சித்தன் விஷ்ணுவையே நினைச்சு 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 அவனுக்கு தாயான யசோதையாகி அவன் அப்படியே குழந்தையாக தொட்டிலில் கிடத்தி மடியில் அமர்த்தி தோளோடு அணைத்து மார்போடு அணைத்து பல்லாண்டு பாடி 10 பாசுரம் பாடினாரே. மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த பெரியாழ்வார் பாருங்க, அவர் ஒவ்வொரு எழுத்தும் ஒவ்வொரு வார்த்தையும் ரொம்ப அற்புதமா போடுவார். மின்னு நூல் விட்டு சித்தன் இப்ப புரிஞ்சுடுத்து. அது ஏன் விரித்தேன்னு பாடினார்? எழுதியன்னு சொல்லலாம் இல்லையா? விரித்தங்கிறார். நான் கம்போஸ் பண்ணேங்கிறத நான் இயற்றினேன் எழுதினேன்னு சொல்லல, விரித்தேன்னு பாடியிருக்கார். ஏன் விரித்தேன்னு பாடினார்னா, கிருஷ்ணன் பிறந்த வரலாறு விஷ்ணு புராணத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, பாகவதத்திலும் சொல்லப்பட்டிருக்கு, ஹரிவம்சத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இவ்வளவு விரிவாக சொல்லப்படவில்லை. எங்கேயாவது இதெல்லாம் கேட்டிருக்காளா? கிருஷ்ணன் அப்படி ஜம்ப் பண்ணி இடுப்புல உதைச்சது, கிருஷ்ணன் அப்படியே இடுப்பு பிடிச்சி இருக்கினது, தொட்டில் அப்படியே உதைச்சு அதை உடைச்சு கீழே தள்ளினது, அதுக்கப்புறம் ஆயர்களுடைய எல்லா விதமான கொண்டாட்டம், உள்ள போயிட்டு வெளியில வரவாள்லாம் என்ன பேசிண்டா, அதுக்கப்புறம் முற்றத்துல எல்லாரும் வழுக்கி விழுந்தது, ஆடி பாடினது, இவ்வளவு விரிவாக நீங்கள் எந்த புராணத்திலும் கேட்க முடியாது. விரித்த நான் அவ்வளவு விரிவாக அனுபவிச்சு அனுபவிச்சு கண்ணனுடைய ஓரோர் அங்குலம் அணுவணுவா அனுபவிச்சு அப்படி பாடியிருக்கிறார் பெரியாழ்வார். அதனால தேஜஸோடு கூடிய பூணூல் அணிந்தவரான பெரியாழ்வார் விஷ்ணு சித்தர் விரித்து விரிவாக பாடியவை இந்த 10 பாசுரங்கள். அடுத்து இதை சொல்றவாளுக்கு என்ன பலன்? இப்பன்னு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. அவளுக்கு எல்லா பாபங்களும் நீங்கிடுமா. இது எப்படிப்பட்ட பாடல்னா, இப்பன்னு பாடல், ஈனா இந்தன்னு அர்த்தம். இப்பன்னு பாடல், பண்ணுன்னா இந்த இடத்துல சிந்திக்கக்கூடிய, நினைத்து நினைத்து பார்க்கக்கூடிய, அனுசந்திக்கக்கூடியன்னு அர்த்தம். இப்பன்னு பாடல்னா ஞானிகள் என்ன பண்ணுவாளாம், இந்த 10 பாசுரங்களையும் பண்ணி பண்ணி நினைச்சு பார்ப்பாளாம். சிலர் சொல்லுவா பாருங்க, எழுதினா கூட பண்ணி பண்ணி எழுதியிருக்கார் பாப்பா. சிலதான் அப்பா பண்ணி பண்ணி செஞ்சிருக்காரு தெரியுமாம்பா. அப்படின்னா என்ன அர்த்தம்? நன்காக ஆராய்ந்து சிந்தித்துன்னு அர்த்தம். இப்பன்னு பாடல்னா ஞானிகள் எப்போதுமே இப்போ ஒரு ஹாஃப் அன் அவர் ரெஸ்ட் கிடைக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன், உடனே என்ன பண்ணுவாளாம், பா வண்ணமாடங்கள் பாசுர வியாக்கியானத்தை நாம சிந்திப்போம்ப்பா, எப்படியெல்லாம் கண்ணன் அனுபவித்தார். ஏன்னா இது பாருங்க அழுக்கவே அழுக்காது. குழந்தை கிருஷ்ணன் நம்ம குழந்தையா பிறந்திருக்கான், தொட்டில்ல கிடத்துறோம், அனுபவிக்கிறோம், எத்தனை தடவை சேவிச்சாலும் அழுக்காது இல்லையா? அதனால இப்பன்னு பாடல், இந்த 10 பாடல்களையும் நினைத்து நினைத்து ஆராய்ந்து ஆலோசித்து இதிலேயே ஞானிகள் பொழுதை கழிப்பார்கள். ஏன் நாமளே ஒரு ஏதோ ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு ஹாஃப் அன் அவர் வெயிட் பண்ணுங்கிறான்னா வண்ணமாடங்கள் 10 பாசுரங்களை அந்த நேரத்துல சிந்திச்சா அவ்வளவு ஆனந்தமா இருக்குமா. இப்பன்னு பாடல் வல்லார்க்கு, இதை சொல்வோர்க்குன்னு சொல்லல, வல்லார்க்குன்ட்டார். அது என்ன சொல்வதற்கும் வல்லவர்க்கும் என்னப்பா வித்தியாசம் அப்படின்னா, வல்லார் அப்படின்னா இதை ரொம்ப ஆசையோடு அபிமானத்தோடு கற்கணுமா. ஏன்னா கண்ணன் பிறந்தான்ங்கிறது எவ்வளவு வசதியான அனுபவம். நம்ம உள்ளத்துலயும் பெரியாழ்வார் அளவு இல்லைனாலும் அதுல லட்சத்துல ஒரு பங்காவது ஒரு பாசம் கண்ணன் மேல வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த பாசுரத்தை கேட்டாதான் நல்லா இருக்குமே ஒழிய. ஏன்னா இந்த ஷூட்டிங்கை அடியன் ஜெனிவால இருக்கும்போதே எடுக்க வேண்டியது. பட் அன்னைக்கு வந்து நிறைய அலைச்சல். அடியனே சொல்லிட்டேன், இல்ல இல்ல இந்த பாசுரம்லாம் அனுபவிச்சு சொல்லணும், இன்னைக்கு ஷூட்டிங்கே வேண்டாம் நாளைக்கு பண்ணிக்கலான்ட்டு. ஏன்னா இது வந்து நாம அனுபவித்து அனுபவித்தாதான் வல்லாருங்கிறது. என்னன்னா இதை அனுபவித்து அபிமானித்து கண்ணன் மீதான அன்போடும் பாசத்தோடும் சேவிக்கணும். அப்படி வல்லாருக்கு. அப்படி யாரெல்லாம் சொல்றாளோ இல்லை பாவமே, இல்லை பாவமேனா அவர்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கிவிடும். அது என்ன பாபம்னா மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார். நாம எல்லாருமே கிருஷ்ணனை அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறோம். அது வந்து ஆசை இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. கண்ணனை பார்த்தா யாருக்கு தான் பிடிக்காது? கண்ணா கருமை நிற கண்ணா, உன்னை காணாத கண் இல்லையே, உன்னை மறுப்பார் இல்லை, கண்டு வெறுப்பார் இல்லை, எல்லாருக்கும் கண்ணனை பிடிக்கும். ஆனால் நம்முடைய பாபங்கள் என்ன பண்றது? கிருஷ்ணனை அனுபவிக்க விடாமல் தடையாக வரதான். எந்த ஒரு விஷயம் பகவானை அனுபவிக்க விடாமல் தடையாக வருகிறதோ அதைத்தான் பாபம் பாபம் பா. நாம் செய்த முன்வினை தான், நாம பண்ண கர்மா தான். ஆனா அது என்ன பண்ணிடும்னா பகவானை அனுபவிக்கணும்னு நாம நினைக்கும் போது தடங்களாக வந்து குறுக்க நிற்கும். ஆனா இந்த 10 பாசுரங்களையும் நாம சேவிச்சுன்னு வந்தா இல்லை பாவமே, பகவானை அனுபவிப்பதற்கு தடையாக இருக்கும் அந்த பாபங்கள்லாம் நீங்கி நிரந்தரமான கிருஷ்ணானுபவம் ஒவ்வொரு நாளும் கண்ணபிரான நம் இல்லத்திலும் நம் உள்ளத்திலும் குழந்தையாக்கி தொட்டில் கட்டி தாலாட்டி கொண்டாடக்கூடிய அந்த அனுபவங்கிறது இந்த 10 பாசுரம் சேவிக்கிற எல்லோருக்கும் கிடைக்கும்னு பலன் சொல்லி பூர்த்தி பண்றார். அப்ப திருக்கோட்டியூர் திவ்ய தேசம், நிறைய வயல்கள், நெற்கதிர்கள் நிறைந்த வயல்கள் சூழ்ந்த திருக்கோட்டியூர் விஷயமாக அங்கே நிலைத்திருக்கக்கூடிய நாராயணனாகிய அனைத்து குணங்களும் நிறைந்த கண்ணபிரான் அவதரித்ததை பற்றி பொலிவு மிக்க பூணூல் அணிந்தவரான விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார் விரிவாக பாடிய இந்த 10 பாசுரங்களையும் இவை ஞானிகள் எப்போதும் சிந்திக்கத்தக்கது. இதை அபிமானித்து யார் சொல்றாளோ அவர்களுக்கு பகவானை அனுபவிக்க தடையாக இருக்கும் பாபங்கள் எல்லாம் நீங்கி நிரந்தர கிருஷ்ணானுபவம் கிட்டும். சென்னலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த இப்பந்துபாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: In Thirukkottiyur surrounded by green paddy fields, the incarnation of Lord Narayana, who permanently dwells there with all auspicious attributes, was explained in detail by Vishnu Chitta with shining Yajnopavitam. Those who chant these 10 verses with utmost devotion will get rid of all their sins என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இத்தோடு பெரியாழ்வார் திருமொழியில முதல் திருமொழி பதிகத்தை பூர்த்தி பண்ணிட்டோம். ஆனா ஒரு விஷயம் கவனிச்சேளா, பெரியாழ்வார் யசோதை கண்ணனை பெற்றெடுத்து அவனை தொட்டில்ல கிடத்தினாள். ஆனா யசோதையால அவன் அழகை அனுபவிக்க முடிஞ்சுதா? ஆவாவா வந்தா, ஆஹா குழந்தை அப்படி இருக்கான் இப்படி இருக்கான், வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திரன் அல்லன் அருந்தெய்வம் எல்லாம் பேசினா. யசோதை பார்த்தாலாம், வந்ததுல இருந்து வரவாளுக்கெல்லாம் நான் உபச்சாரம் பண்ணிட்டு இருக்கேனே ஒழிய என் குழந்தையோட அழகை அனுபவிக்க எனக்கே நேரம் இல்லையே, நீங்கெல்லாம் கொஞ்சம் இருங்கம்மா, என் குழந்தைய திருவடியிலேருந்து திருமுடி வரைக்கும் மொத்தமா அனுபவிக்கணும்னு யசோதை ஆசைப்பட்டாளாம். பெரியாழ்வார் சும்மா கிருஷ்ணனை பாடினாலே கலக்கிடுவார். இப்ப பெரியாழ்வார் என்ன பண்ண போறார்னா, கண்ணனுடைய திருவடி நக்கத்திலேருந்து ஆரம்பிச்சு அவனுடைய திருமுடி உச்சி வரைக்கும் ஓரோரு அவயவமும் எப்படி இருந்தது இப்பவே நீங்க கற்பனைக்கு தயாராயிடுங்கோ. குட்டி கண்ணன் மடியில உக்காண்டிருக்கான், பெரியாழ்வார் யசோதை ஓரோரு அவயவமா அனுபவிச்சுட்டு எல்லாரையும் கூப்பிடுறாளாம், வாங்கோ வாங்கோ பாருங்கோ பாருங்கோன்னு. எப்படி இருந்தான் கண்ணன்? அடுத்த பதிகத்தில் காண்போமா? பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
செந்நெலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை. செந்நெலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தமை. மின்னு நூல் விட்டு சித்தல் விரித்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே. மின்னு நூல் விட்டு சித்தல் விரித்த இப்பன்னு பாடல் வல்லார்க்கு இல்லை பாவமே.